ஃப்ரெண்ட்ஸ் ஆப் என்ற செயலி பெண்களை பெருமளவில் பாதிக்கிறது, சீரழிக்கிறது. அதை தவிர ஆண்களையும் அது பெரிய பொருளாதார நட்டத்திற்கும் அல்லது தற்கொலைக்கும் தூண்டுகிறது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அவைகளை பற்றி உங்களது கருத்து?
இப்போது ரொம்ப அதிகமாக பேசப்படுற ஒரு செயலியில் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பும் உண்டு. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப் அப்படின்றது அது மட்டும் அல்லாது அது தொடர்ந்து அதை இன்டர்லிங்க் பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு 10-15 செயலி இருக்குது. கிரிண்டரு, அப்புறம் தோஸ்து, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆப்ஸ் எல்லாமே அதோட சாராம்சாரங்க என்னன்னா, தெரியாதவங்களோட பழகிக்கிறது தான் இதோட சாராம்சம். பட் நடைமுறையில் அது என்ன ஆகுது அப்படின்னா, ஆரம்பத்தில் ஒரு நட்பின் ரீதியாக அது பேசப்படுற காரியங்கள் கொஞ்ச நாள் ஆக ஆக அது கமர்ஷியல் ஆகுது. இதில் ஒரு சில ஆப்ஸை வந்து என்னென்னா, பெண்களை மையப்படுத்தி ஆண்களை டார்கெட் பண்ணுறாங்க. ஒரு இளம் பெண்களோட ஃபோட்டோவை காமிக்கிறாங்க, இவங்களோட பேசணும்னா நீங்கள் வந்து முதல்ல ஒரு 5 ரூபா கட்டுங்க, இல்லை 10 ரூபா கட்டுங்க அப்படின்றாங்க. நீங்கள் 10 ரூபா கட்டினமே அவங்களோட நம்பர் கொடுக்குறாங்க, நீங்கள் அவங்களோட பேச ஆரம்பிக்கலாம். ஸோ இது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணோ, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணோட பேசுறதுக்குண்டான ஒரு பேஸ், அதாவது ஒரு வலைத்தளம் மாதிரி உருவாக்குறாங்க. நிறைய இடத்துல இந்த ஆப்ஸ் ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளருதுன்னா, நிறைய இடத்துல வந்து இப்போது சில பெண்களோட பேசுறதுக்காக முனையப்படுற ஆண்கள் வந்து நடுவில் இருக்கிற இந்த புரோக்கர் மூலியமாக தவறாக திசை திருக்கப்பட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளாதாரங்கள்லாம் வந்து சீரழிக்கப்படுது. இல்லை இந்த மாட்டிக்கிற ஆண்களோ இல்லை பெண்களோ வந்து சமுதாயத்தில் வந்து பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதாவது 1 to 1 இந்த பொண்ணோட நான் பேசணும், இல்லை இந்த பெண்ணோட நான் பேசணும் அப்படின்னா டைரெக்டாக அந்த பெண்ணோட நம்பரே எனக்கு கிடைக்குது. இதனால என்ன ஆகுதுன்னா, எனக்கு தேவையான அளவுக்கு நான் பணத்தை செலுத்த செலுத்தி அந்த பெண்ணோட அந்த தொடர்பை வந்து நான் வளர்த்துக்கலாம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் இதே மாதிரி அந்த பேச்சு லெவலில் இருக்கிற தொடர்பானது காலங்கள் மாற மாற ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் காலங்கள் மாறப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அடுத்த லெவலுக்கு அது முனையப்படுது. என்னன்னா ஒரு ஒருத்தர் ஒருத்தர் நேராக சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. ஸோ இந்த ஆப்ஸ் மூலயமா இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு வருமானங்கள் வருதா அப்படின்னா வருது. இதுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த அடித்தட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள், பாவப்பட்ட பெண் பிள்ளைகள், இவங்களை டார்கெட் பண்ணி தான் இந்த வலைத்தளங்களே உருவாக்கப்படுது. நீ என்ன பண்ணுற வீட்டில் சும்மா இருக்கிற நேரத்துக்கு இது பேசினாலே போதுமே, நீ சும்மா பேசினாலே உனக்கு 10 ரூபா கிடைக்கும், நீ சும்மா ஒரு நாள் நீ ஃபோனை வச்சுக்கோ, நீ பேசினாலே உனக்கு 100 ரூபாய் கிடைக்கும், நீ இதில் ஜாயின் பண்ணு உனக்கு 1000 ரூபாய்க்கு அவங்களே டாப்அப் பண்ணி கொடுப்பாங்க, நீ பேசினாலே போதும் உனக்கு 1000 ரூபாய், சும்மா பேசினா 1000 ரூபாய், சும்மா பேச உனக்கு 1000 ரூபாய் கிடைக்கும். அவங்க பேசி தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேச்சானது நாளடைவில் காலங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக அவங்க தங்களையே இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அந்த வலைத்தளம் வந்து உருவாக்கி தருது. எந்த விதமான ஒரு நல்ல ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தால் கூட அவங்க ஏதோ ஒரு மன கஷ்டத்துக்காகவோ இல்லை பண கஷ்டத்துக்காகவோ இந்த வலைத்தளத்தின் மூலமாக ஒரு ஆணோட தொடர்புகள் வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு ஆணோட தொடர்பாக இருக்க மாட்டேங்குது, அது பல ஆண்களோட தொடர்புக்கு போகுது. அது ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுது, அந்த குடும்பத்தில் ஒரு விரிசலை உண்டாக்குது. அந்த பொன் பிள்ளையானவள் எல்லா நேரத்துக்கும் மற்ற ஆண்களோட பேச வேண்டிய கட்டாயத்துக்கு உருவாக்கப்படுறாங்க. அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் போயிட்டு அந்த பெண் பிள்ளையோ அந்த பெண்ணோ வந்து பல ஆண்களோட நேரடி உடல் ரீதியான தொடர்புக்கு உண்டாகிறதுக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த வருமானங்கள் 100 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய், 1000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய், இல்லை வெளியே பார்க்குறோம் இல்லை சந்திக்கிறோம், ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்றாங்க, சும்மா வந்து பேசிட்டு போங்க அப்படின்றாங்க. அந்த மாதிரி சந்திப்பு வந்து அடுத்த வாரம் வந்து உடல் ரீதியாக அவங்க வந்து தன்னை இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது பெண்களுக்கு வருமானத்தை மட்டும் கொடுக்குதா அப்படின்னா, இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த ஆப்ஸில் ஒரு சில குரூப்பான பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு கரெக்டாக இருக்கிற ஆம்பளை பிள்ளைங்களை கவர் பண்ணி அவங்கள பிளாக்மெயில் பண்ணுறதும் ஒரு திட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அவங்கள என்ன பண்ணுறது, நீ வா ஃபோட்டோ எடுக்கோ, உன்னோட வீடியோ காமி, என்னோட வீடியோ காமின்னு சொல்லிட்டு முழு நிர்வாணமாக வீடியோ படுத்துறது. வீடியோ படுத்தினதுக்கப்புறம் அவங்களோட குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி அந்த பையனை மிரட்டி பணம் பறிக்கிறது, இல்லை அவனை கூப்பிட்டு அதிகப்படியான பணத்தையோ நகையோ பறிச்சுட்டு போகிறது, இல்லை ஒரு சில இடத்துல அவன் அந்த பையனை கூப்பிட்டு வா நம்ம உடல் ரீதியாக தொடர்பில் இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறது. இந்த பையன் ஆசையாக அங்கே போகும்போது அங்கே ஒரு 2-3 குண்டாசுகளை வச்சு அவனை மிரட்டி அவங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் பறிச்சுட்டு அனுப்புறது. இந்த மாதிரியெல்லாம் வந்து சமுதாயத்தில் நிறைய குற்றங்கள் நடந்துட்டுருக்கு. சமுதாயங்கள் வந்து சீரழிகிறதுக்கு இந்த செயலிகள்லாம் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. நம்ம Thamizhnadu இல்லை சவுத் இந்தியாவோட கல்ச்சரே பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அந்த கல்ச்சரெல்லாம் மாறி இப்போ லிவிங் டுகெதர் அப்படின்றதே வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. வா விருப்பப்பட்டு இருப்போம், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருப்போம், எத்தனை வருஷம் வேணாலும் இருப்போம், பிடிச்சிருந்தா இருப்போம், இல்லையா அடுத்த நாள் நீ வேலையை பாரு நான் என் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அந்த லிவிங் டுகெதர்லாம் வர்றதுக்கெல்லாம் வந்து அந்த பேஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயலி தான். பழகலாம், பேசலாம், யார் வேணாலும் யார் கூடலாம் பேசலாம். ஸோ வீட்டுள்ளே இருக்கிறாங்க, இப்போ நிறைய பொம்பளை பிள்ளைங்க வந்து வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க வெளியே எங்கேயும் போகிறதில்ல. ஆனால் வீட்டிலிருந்தே சம்பாதிக்கலாமா? நீங்கள் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்கலாம். என்ன காரணம்? எல்லாமே வீட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கலாம்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆனால் வீட்டிலேருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இந்த மாதிரி தவறான செயலியில் மாற்ற பொம்பளை பிள்ளைங்களோட நிலவரங்கள் எல்லாமே வந்து சமுதாயத்தை சீரழிக்கிறதா இருக்குது. இவங்களால சிக்கப்படுற ஆண்களும் சரி, பள்ளிக்கூடம் படிக்கிற மாணவர்கள் மாணவியர்கள் கூட வந்து அதிகப்படியான இந்த செயலில் மாட்டப்படுறாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு இந்த மாதிரியான செயலியால் தான் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து ஒரு நைட்டு அவங்க தங்கச்சியோட இருந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து அந்த 3 பிள்ளைங்க கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல பாலடைந்த பில்டிங்கில் வச்சு நைட்டு ஃபுல்லாக அந்த பிள்ளைய வந்து நேக்கடாக வச்சு 3 பேரும் சேர்ந்து தகாத செயலில் ஈடுபட்டு மறுநாள் காலையில் போலீஸில் பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ இந்த பிள்ளைங்கள் எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பு பிள்ளைங்களோட பேசுகிறோம் அப்படின்றதான் பேசுகிறாங்க. ஆனால் அதை வந்து யூஸ் பண்ணுற ஆண்களும் இருக்காங்க, அதை தவறாக யூஸ் பண்ணுற பொம்பளை பிள்ளைங்களும் இருக்காங்க. இந்த ஆப்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து முற்றிலுமாக தடை செய்யணும். ஏன்னா இந்த ஆப்ஸ் இது மாதிரி மட்டும் இல்லை, இது நிறையா தோஸ்து, ஃப்ரெண்ட்ஸு, கிரிண்டரு, இது எல்லாம் அதாவது பயோசெக்ஸ் மாதிரி இருக்குது. Men to men, woman to woman, இந்த மாதிரி செக்ஸில் இருக்கிறவங்களும் இந்த அவங்களுக்கு தனியாக ஒரு ஆப்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஸ் மூலயமா வந்து இப்போ ஒரு பெண் பிள்ளை பெண் பிள்ளையோட ஈர்ப்பு இருக்காங்க, லெஸ்பியன் அப்படின்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பில் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு மென் வந்து மென்னோட இருக்கிறவங்களும் அவங்களும் வந்து கேன்றாங்க, அவங்களும் ஒரு குரூப்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் வந்து இன்னைக்கு வந்து இந்த வலைதளம் மூலமாக வந்து சமுதாயத்தை சீரழிக்குது. சரி, ஒரு முறை தானே சும்மா போய் பேசி பார்ப்போம் அப்படின்னு மாட்டிக்கிற மாணவர்கள், இளைஞர்கள், சமுதாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஆப்னால சீரழிஞ்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த ஆப்புக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக நம்ம கொண்டு வரணும்.
சமுதாய சீரழிவுகளை ஏற்படுத்தும் இம்மாதிரியான செயலிகளை எப்படி கட்டுப்படுத்துவது அல்லது நிறுத்துவது?
ஆக்சுவலாக முதல்ல பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் செயலி, அதாவது நண்பர்கள்ங்கிறதே நம்ம முகத்தை பார்த்து நேருக்கு நேராக பழகி உணர்றது தான் நட்பு. இது இல்லாமல் நேருக்கு நேராக பார்க்காம நம்மக்கிட்ட பேசுகிறவர் யார், ஆணா பெண்ணா, மூன்றாம் பாலினத்தவரா, அவர் வயசு என்ன, அவர் எந்த ஊர், எதுவுமே தெரியாமல் ஒரு முன்ன பின்ன தெரியாதவர் கூட நட்பாக இருக்கிறதுங்கிறது நடைமுறையில் அது மிக தவறான ஒரு விஷயம். முதல்ல பப்ளிக்கு கிட்ட இதுக்கு அவேர்னஸ் வரணும். இந்த நட்பு அப்படிங்கிறது நேரடியாக பார்த்து பழகிறது தான். இதில் ஆப்பு மூலமாக பழகிறது நட்பே கிடையாது. அதனால் முதல்ல மக்கள்கிட்ட இதுக்கு ஒரு பெரிய அவேர்னஸ் தான் நம்ம கொண்டு வரணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இது வந்து அரசாங்கம் வந்து தடை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, தடை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது என்னாங்கன்னா இது வந்து வேறு ஒரு பேரில் இன்னொரு நியூ நேமில் அப்படியே வந்து முளைக்கும்.
இது வந்து இப்போ கூட சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு தீர்ப்பில் சொல்கிறாரு, ஒரு லேடி வழக்கறிஞரோட ஆபாச இது வீடியோ வந்து நெட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு அதை ரிமூவ் பண்ண சொல்லி உத்தரவு போடுறாரு. அவர் சொன்ன உடனே அதே மாதிரி ரிமூவ் பண்ணிடுறாங்க. 10 இதில் ரிமூவ் பண்ணுறாங்க. அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு 20 ஆப்பில் வந்து அது வருது. அதே அது உயர்நீதிமன்ற உத்தரவுக்கே இதுதான் காரணம். என்னென்னா, இன்றைக்கி வந்து ஆப்பு இன்டர்நெட்டுங்கிறதெல்லாம் வேர்ல்டு வைடு. இன்றைக்கி ஒரு ஆப்பு கிரியேட் பண்ணி ஒருத்தன் யூஸ் பண்ணான்னா அவன் டென்மார்க்கில் இருப்பான், நெதர்லாண்டில் இருப்பான், அந்த கண்ட்ரியில் இருப்பான். நீங்கள் அவனுக்கு வந்து இந்திய சட்டங்கள்லாம் அங்கே செல்லுபடியாகாது. அதனால் வந்து இதை வந்து அரசாங்கம் வந்து ஓரளவுக்கு தடை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அவங்க புதுசு புதுசாக வந்து வேறு ஒரு பேரில் அதை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் இதுக்கு வந்து முக்கியமான தீர்வு வந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வர்றது தான்.
அண்மையில் இதுபோன்ற ஒரு செயலி மூலம் ஒரு மருத்துவர் பாதிக்கப்பட்டார் என்ற செய்தி பரபரப்பாக பேசப்பட்டது. இதை பற்றி தங்களது கருத்து?
வந்து ஒரு மருத்துவர் வந்து இந்த செயலி மூலமாக ஒரு பெண்ணுக்கிட்ட அறிமுகமாகறாரு. அவங்க ரெண்டு பேரும் வந்து நட்பாக பழகுறாங்க. அந்த பெண் வந்து இவர்கிட்ட இருந்து நிறைய பணத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறாங்க. இவரும் கொடுக்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் உடல் ரீதியாக தொடர்பில் இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து இவரை மிரட்டி பணம் பறிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து டெவலப் ஆகுது. அந்த நேரத்தில் அந்த மருத்துவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து அவர் இதில் வந்து எதையோ கலந்து கொடுத்துட்டு அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சிடுறாரு. அதுக்கு பிறகு வந்து போலீஸ் வந்து அவரை கைது பண்ணி சிறையில் வச்சிடுறாங்க. இது வந்து இந்த செயலி தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்த அந்த ஒரு தகாத உறவுக்கு பாலமாக இருந்தது இந்த செயலி தான். அதனால் வந்து இந்த மாதிரியான செயலிகள் வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு அறிமுகம் இல்லாத நபர்கள் அவர்கள்ட்ட நம்ம வந்து பழகிறது, அதுவும் நம்மளோட வந்து பர்சனல் விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுறதுங்கிறது மிக மிக ஆபத்தான ஒரு விஷயம். அதனால் பொதுமக்கள் தான் இதுக்கு வந்து அவேர்னஸ் வந்து வரணும்.
பெண்களில் சிலர் வலைதளங்களில் நான் இதை செய்து கொண்டிருக்கிறேன், அதை செய்கிறேன், அங்கே செல்கிறேன், நாளை அங்கே செல்வேன், நாளை மறுநாள் இன்னொரு இடத்திற்கு செல்வேன் என்றெல்லாம் தங்களது தனிப்பட்ட விவரங்களை எல்லாம் வலைதளங்களிலே பதிவிடுகிறார்களே, இது எந்த அளவிற்கு அவர்களுக்கு உதவும் அல்லது பாதிக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
ஆமாம், இது வந்து நானும் இப்போ இதை பார்த்துருக்குறேன். ஆனால் இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வேலை வெட்டி இல்லாத பொம்பளைங்க தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வேலை வெட்டி இருக்கிற பொம்பளைங்க வந்து காலையில் ஆஃபீஸுக்கு போகிறாங்க, பிள்ளைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விட்றாங்க, மத்தியானம் ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து வரணும், பிள்ளைங்களை வந்து கூப்பிட்டு வரணும், டியூஷன் சொல்லிக் கொடுக்கணும். அதனால் அவங்கெல்லாம் வந்து 24 ஹவர்ஸ் பிஸியாக இருக்கிற பெரும்பாலான பெண்கள் வந்து இது இந்த மாதிரியான செயலியை வந்து உபயோகப்படுத்துறது கிடையாது. இதை வந்து உபயோகப்படுத்துகிற பெண்கள் பார்த்திங்கன்னா வீட்டில் சும்மா உட்காந்துருக்கிற பெண்கள், அவங்க தங்களோட வேலை நேரத்தை எந்த விதமான வேலைக்கும் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெரும்பாலான பெண்கள் தான் இதை உபயோகப்படுத்துகிறாங்க. நீங்கள் இந்த செயலியை வந்து ஏதாவது ஒரு அரசு ஊழியரோ இல்லை ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறவரோ இதை யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான சம்பவங்கள் கிடையவே கிடையாது.
பெண்கள் மட்டுமல்லாது ஆண்களும் இதுபோல் செயல்படுகிறார்கள். அதை பற்றி தங்கள் கருத்து?
அப்போ வந்து நான் என்ன சொல்ல, யார் யாருக்கு வந்து வந்து நேரம் வந்து அனாவசியமாக நேரம் போக்குவரத்துக்கு டைம் இருக்கிறோம் அவங்கெல்லாம் இதை வந்து செய்ய முடியும். மற்றபடி வந்து பிஸியாக இருக்கிறவங்கெல்லாம் யாரும் இதை உபயோகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு தான்.